ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோ நம்ம சேனல்ல போட்டு ரொம்ப நாளாச்சு. ஏன்னா நம்ம ஒரு பிஸி உமன். அதனால இன்னைக்கு நீங்க வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம டெய்லியுமே நம்ம வீட்டில் நைட் ஆனோன்னா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து பாட்டுக்கு பாட்டு போட்டி அப்படி அது இதுன்னு எல்லாமே நம்ம விளையாண்டுக்கிட்டு இருப்போம்.
அப்படியே திருப்புங்க. அதான் நடுவர், அவர்தான் நடுவர்.
ஒரு வாரம் ஃபுல்லாக விளையாண்டாச்சு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சேம் அதே விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம்.
இது வந்து ஒரு டீம், அது அங்கிட்டு இருக்கு ஒரு டீம்.
அது என்ன நீன்னு சொல்லு.
என்னன்னா இடையில இருந்து பாட்டு பாடுவாங்க. அதோட ஃபர்ஸ்ட் லைனை உடனே கண்டுபிடிச்சு பாடுறவங்களுக்கு மார்க்கு. எதிர் எதிர் டீம் ரெண்டு டீம் இருக்கு.
அதை கண்டுபிடிக்கலைன்னா ஆடியன்ஸுக்கு.
ஜெயிக்கிற டீமுக்கு 500 ரூபா, 500.
ஆமா, இதுக்கு இடையில
ஆனா இது வரைக்கும் நாங்க மட்டும் தான் ஜெயிச்சிருக்கோம்.
அட!
அவங்க இப்ப கூட இருக்காங்க.
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ வந்து இது வந்து நான் வந்து அடுப்படிக்கல காப்பி போட்ட நேரத்துல பார்த்தது.
அவங்க 13 பாயிண்ட் இருக்காங்க, 10 பாயிண்ட் இருக்கும். ஆனா இதுக்கு முன்ன 35 பாயிண்ட் லீடிங்ல நாங்க ஜெயிச்சிருக்கோம்.
ஆமா, போன டைம்
இது இடையில ஏய் வடியாசு, இது இடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டு டீம், அதாவது கிங்ஸ்டன் உங்கள் மீனவன் கிங்ஸ்டன் தலைமையில வந்துகிட்டு ஒரு டீம் இருக்கு, இந்த பக்கம் அந்தோணி அழகுபுரை அந்தோணி தலைமையில ஒரு டீம் இருக்கு.
என்ன என்ன அந்த அலப்புற தலைவர்
சரியா? ரெண்டு டீம்லையும் அவங்க பாடி முடிச்சோடனே கண்டுபிடிப்பாங்க. அப்படி கண்டுபிடிக்காத பாட்டு ஆடியன்ஸ் ஆன உங்களுக்கு நீங்க கண்டுபிடிச்சு யாரு வந்து பாட்டை சொல்றீங்க, சரியா சொல்றீங்கன்னு
நீங்க கமாண்டில போட்டுக்கிறீங்க.
ஆனா சுத்தி எல்லாத்தையுமே எடுங்க.
பார்ப்போம். அப்படி எடுத்துட்டே இரு.
அவங்க பாடுறாங்க.
டேய், நான் கண்டுபிடிச்சிருவேன் அந்த பாட்டை.
பார்ப்போம்.
பாப்பமா
வெள்ளிக்கோலு சொல்லி கேட்டால் விழிகள் தேடும்,
தேடும்.
ஏய், இதெல்லாம் தெரிஞ்ச பாட்டு தானே.
மனம் விரும்பி பாடும், தங்கமணி குரல் கேட்டால் தவழ்ந்து ஆடும், பொங்கி மனம் ததும்பி ஓடும்.
சிட்டு பறக்குது குத்தாலத்தில்,
சின்ன
குத்தாலத்தில் குத்தம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி நீ நானும் உள்ள
சத்தம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி.
அதாவது உண்மையிலே இது சேசாதரத்து வெளிப்படுது.
முத்தாளத்தில்.
டேய், எதிர்பார்க்கல
என்ன பார்த்தல
நீங்க என்ன சொன்னீங்க?
இந்த ட்விஸ்ட் நான் எதிர்பார்க்கல.
இதை எதிர்பார்க்கல, உண்மையிலேயே சேசாதரத்து எதிர்பார்க்கல.
யாருமே
ஏய், கை தட்டு.
ஏய், ஏன்டா லாஸ்ட் 10 நாள்ல அவன் கண்டுபிடிச்ச முத பாட்டு தான்.
ஏன்னா இப்ப பாட்டு மொத மொத பாட்டு
லாஸ்ட் 10 நாள் யாத்து ஆண்டவரே.
ஆடுவாள், கண்களை பின்புறம் வந்து மூடுவாள், செல்லம் கொஞ்சி தமிழ்
விஜய் பாட்டு
ஏய்
என்னை தாளாட்ட வருவாய்.
பாடுவாள், தோள்களில் கண்களை மெல்ல மூடுவாள்.
ஏய் வேற வரி வருது, ஆனா அதே ராகம் வருது.
இதுல இன்னொரு ரூல் சொல்லிக்கிறேன், 3 நேரம் தப்பா சொன்னா தப்பா சொல்ற டீம் வந்துகிட்டு அவுட்டு.
அவுட்டு.
இந்த பாட்டு நம்ம தான் கண்டுபிடிப்பாங்க, குழப்படாது சொல்லு.
தோள்களில் கண்களை மெல்ல
அந்த தானே வருது.
ஆனந்த குயிலின் பாட்டு.
மூடுவாள், தோள்களில் கண்களை மெல்ல மூடுவாள், உறங்கும் பொழுதும் என்னை தேடுவாள், அங்கும் இங்கும் துள்ளி
என்னை தாளாட்ட வருவான்.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ஓடுவாள்.
ஏன் யார் பாட்டு?
இந்த டீம் ரெண்டாயிட்டு, இந்த டீம் ரெண்டாயிட்டு.
அதுதானே நான் பாடினேன்.
பூவெல்லாம் இவள் போல அழகில்லை, பூங்காற்று இவள் போல சுகமில்லை,
ஏ அமைதியா இரு, பொம்பளைக்கு வர்ற பாட்டு.
ஒரு பட்டு இல்லையே.
இது போல சொந்தங்கள் இனி இல்லை.
மூணு மூணு மூணு. ஒரு பட்டாம்பூச்சி.
பாட்ட சொல்ல வரல, நிப்பாடிட்டான்.
ஏய்,
என்ன
ஏய், நான் கேட்டுட்டு தானே இருக்கேன்.
அட வாழ்க்கையில சொல்றதுக்கு
பூவெல்லாம் இவள் போல அழகில்லை, பூங்காற்று இவள் போல சுகமில்லை, இது போல சொந்தங்கள் இனி இல்லை, எப்போதும் அன்புக்கு அழிவில்லை, இவள் தானே நம் தேவதை.
இது சங்கீத திருநாளோ, இது சந்தோஷம்
ஒரே டைம்ல வந்துச்சு.
ரெண்டு
நானும் பாடுறேன்.
தெரியும்.
எழுத்துருவேன்.
எந்த ஊர்ல பாதி?
இல்ல, இல்ல, இல்ல.
எந்த ஊர்ல பாதி?
நான் இதுன்னு சொல்ல வந்தா அவன் ஆரம்பிச்சான்.
எந்த ஊர்ல பாதி?
அது என்னடா நான் கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடிச்சதை எப்படி நீங்க படைச்சு போங்கன்னு சொல்லுவீங்க?
ஏய், வேணுக்குமே விஜய் பாட்டு படிக்காத நீங்க கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றக்காண்டி.
டேய், இல்ல, இல்ல, நான் ஒரு ஆர்டர்ல வந்துட்டே இருக்கேன்.
ஏய், இது பொது இது விஜய் பாட்டுனா நம்ம எல்லாரும் ஏமாறத்தானே செஞ்சோம்.
எல்லா பாட்டுமே வரும்.
என்னை தாலாட்ட வருவாளன்னு தான் நான் பண்ணேன். அதே பாட்டு அவங்களும் பாடுறாங்க. எனக்கு தெரியாது. அதே ராகம் தானே இது.
சிறகிலே தீண்டி கதைகள் நூறு கூறவா, பாசம் வைத்த பால் நிலாவே.
அட பாவிங்களா, இது என்ன பாட்டும் தெரியக்குள்ளே படிச்சுட்டு என்ன?
நீங்க உங்கால படிச்சு
ராகமே வரலடா, அவ்வளவுக்குள்ள படிச்சிட்டாங்க.
அப்பெல்லாம் பாடுன பாட்டு யாருக்கோ தெரியுமா? இவன் எப்படி டுமுக்கு டுமுக்குன்னு பாடுறான். அப்ப மட்டும் வாயை ஈ, ஈன்னு இழுக்கிறது.
டுமுக்கு டுமுக்குன்னு பாடுறாங்க.
அது ஸ்டார்டிங்ல ஒரு டான்ஸ்.
15க்கா? இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? 14 தான் 15 போட்டிருக்காங்க.
சரி, இப்ப நீங்க இப்ப என்ன 4 பாயிண்ட் தான் கூட இருக்கீங்க.
போனஸ் போனஸ் சொல்றேன்.
Bonus point, bonus point.
இல்ல இல்ல.
காஞ்சி பட்டு ஒண்ணு நான்
இரு, இரு, அவையா.
அதை கொஞ்சி கொஞ்சி
அட என்னடா பண்றீங்க?
<laughs>
அப்படின்னு இல்லையே,
மாமா
பாட்டுலாம் தெரியும் மச்சான். ஆனா முதல்ல வரணும்ல.
அடே பாட்டு அவங்க கண்டுபிடிச்சு கூட கத்துறேடா.
நீங்க கத்த கூடாது, கத்துனா நான் மறந்துடுவேன்.
அவங்க பாடையுமே நாங்க பாடிட்டோம்.
கரெக்ட் தான். இவங்க கத்துனா நான் மறந்துடுவேன் இல்லையா? பக்கத்துல இருக்க first. எனக்கு வர்றது.
அடுத்த பாட்டு. பூத்திடும் பூக்களை பார்த்ததில்லை, அதன் புன்னகை மனம் அறிவேன்.
தெரிஞ்ச பாட்டு வரும்போதே
கொட்டிடும் அருவியை பார்த்ததில்லை, கை தொட்டது உணர்வதில்லை. குக்கு குக்கென கூவும் குயில்களின் கூட்டத்தில் நான் இணைவேன். கட்டு கடங்கா நினைவில் கற்பனை ரெக்கை விரித்திடுவேன். உங்கள் முகம் பார்க்கவில்லை வருந்தவில்லை நான், என் முகத்தை நீங்கள் எல்லாம் பார்ப்பதினால்தான் உங்கள் மேடை பாடல் நான். ஓ
நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்.
பாட்டு வந்துட்டுடா மனசுக்குள்ள. அந்த நான் வரமாட்டேன்னு சொல்றா. அந்த நான் வரமாட்டேன்னு சொல்றா.
காசியில் உள்ள பாட்டு தான்.
வினோத் எடுத்து எடுத்து விடு போனஸ்.
போனஸ்.
இதையும் சொல்லிக்க, இவர் பாட்டா பாடுவாரு, இவர் வாசிக்க.
இவர் வந்துகிட்டு இடையில உள்ள வரியை சொல்லுவாரு. அந்த கண்டுபிடிக்கிறவங்களுக்கு அது ஒரு போனஸ் பாயிண்ட் மாதிரி.
ரெண்டு பாயிண்ட் கண்டுபிடிக்கிறோம்.
இல்ல, ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் தான்.
போனஸ் என்னது? போனஸ் அர்த்தம் சொல்லுங்க.
போனஸுக்கு ரெண்டு தான்.
அப்ப நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆளுக்கு ஒண்ணு.
சரி, இனிமேல் இப்ப இருந்து ரெண்டு பாயிண்ட்.
ஆமா, ஏன் வாசிப்பா, பாட்டா படிக்க மாட்டான்.
ஏய் தம்பி.
சுவாரஸ்யம் வரும்.
Keep silent, listen. நெஞ்சில் என்ன வலி இருக்கோ நேரே சென்று நீயே சொல்லு. அஞ்சாறு வாரம் வரை 5 மீட்டர் தள்ளி நில்லு. சந்தர்ப்பம் நேரும்போது ஜம்மு காலத்தில் மொத்தமும் தள்ளு. என்ன அட இன்னும் ஈஸியா சொல்றேன்.
மிட்டாய் சேலை கட்டியா?
கண்ட கண்ட பெண்ணையெல்லாம் காதலிச்சா தப்பாம்பா. கண்ணுக்குள்ளே மனசு துடிக்கும், கண்டுபிடிக்கணும் அப்பா.
ஏய்.
அவ்வளவு எவனுக்காவது லைட்டா.
முதன் முதலில்
இப்ப வாசி, லைனை மட்டும் வாசி.
கண்ட கண்ட பெண்ணையெல்லாம் காதலிச்சான் தப்பான். கண்ணுக்குள்ளே மனம் துடிக்கும், கண்டுபிடிக்கணும் அப்பா. முதன் முதலில் சந்திப்பில் முத்தமிட்டால் தப்பான். போடானும் தள்ளி இருந்தா துடிக்க வைக்கணும் அப்பா. நெஞ்சில் என்ன வழி இருக்கோ நேரே சென்று நீயே சொல்லு. அஞ்சாறு வாரம் வரை 5 மீட்டர் தள்ளி நில்லு. என்ன ஈஸியான ஒரு சரியான ஃபேமஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க.
தேவாவை பாட்டுனா இங்க பசங்களுக்கு தெரியும் நிறையா.
பாப்பா.
ஆ, ஆ.
பாட்டுதான்.
இரு இரு இரு.
என்ன பாட்டு பாடுங்க?
காதலிக்க தப்பப்பா.
மறுபடியும் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கிய.
ஏய் டேய், இங்க மச்ச சட்டை கொன்றுவேன்.
இல்ல.
காதலிச்சு.
சொல்றேன் எனக்கு. காதலிக்க ஆசைப்பட்டா கஷ்டப்பட்டு கத்துக்கப்பா. மீன் தின்ன ஆசைப்பட்டா முள்ளிருக்கும் ஒத்துக்கப்பா. சிந்திச்சு
அதான் மீனாட்சி மீனாட்சி.
இல்ல இல்ல.
சிந்திச்சு முடிவெடுத்தா நீயும் கொஞ்சம் முந்திக்கப்பா.
இதான் தொடப்பா.
இல்ல இல்ல.
வாசிக்கவா, சொல்லவா? காதலிக்க ஆசைப்பட்டா கஷ்டப்பட கத்துக்கப்பா. மீன் தின்ன ஆசைப்பட்டா முள்ளிருக்கும் ஒத்துக்கப்பா. சிந்திச்சு முடிவெடுத்தா நீ கொஞ்சம் முந்திக்கப்பா. 10.
உதய தேட்டரில் ஏன் இதயத்தை தொடச்சேன்?
நீனா எதுக்கே இருக்க?
வரமாட்டேங்குது.
ஏய், நீ எதுக்குடா இருக்க?
பாடு, பாயிண்ட் போடு, பாயிண்ட் போடு. சரி, நான் பாடுறேன்.
ஒரே பாயிண்ட்ல 15 வந்துட்டோம்.
சரி, நான் பாடுறேன். ஐயா.
இடையில வந்தா
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா.
செல்லாது, அவன் பாடிட்டான்.
கூட இருந்து இவன் படிச்சான்டா பாட்டை.
ஆனா இவன் பாடினா பாருங்க, பிரிச்சுட்டான் கொஞ்ச நேரத்துல. இவன் பாடின பத்தி
பொட்டு வச்ச தங்க கூட தெரியுது இவருக்குலாம்.
திருவிழா போல
உனக்கு தம்பி விக்ரம் பாட்டை நான் தான் கண்டுபிடிப்பேன். ஆ. நீங்க விஜய் பாட்டை கண்டுபிடிக்கும் போது விக்ரம் பாட்டு நாங்க தான் கண்டுபிடிப்போம்.
அடே விக்ரம் பாட்டு மூணு பாட்டு.
கீழிமை நான் மேலிமை
ஒன்றை சந்தித்தேன் முதல் முதல் நேற்று.
ஐயோ, அவங்களுக்கு தான்.
இப்போதான் புது பாட்டு ஏதாவது படினேன்.
பாட்டு தான்டா இது.
ஈரல் தீண்டாமல் போனஸ்
Bonus point.
Bonus bonus விடுங்க. போனஸ்.
பாடு, ரெண்டு பாடு. அவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் கத்துவாரு போனஸ் போனஸ்.
டேய், போனஸ் நீனே கத்துடா.
நீங்க ஆசைப்பட்டா முள்ளு இருக்கு ஒத்துக்கப்பா.
அந்த வரி கண்டுபிடிக்கல, நீ கண்டுபிடிச்சுக்க முடியாது.
கண்ணே உன் காலடி மண்ணை திருநீர் போலே நான் அள்ளி பூசிடுவேனே என் நெஞ்சின் மேலே.
தளபதினா நாங்க தான், நாங்க தான்.
சியான்னா நாங்க தான்.
தளபதினா நாங்க தான்.
சியான்னா நாங்க தான்.
என்ன நாங்க தனி ஆளு.
இந்தா, இதெல்லாம் முந்திரகை பலகாரம் தான் இந்த பாட்டுலாம். தன் ரத்தத்தில் ஒரு பாதி பால. இதெல்லாம் முந்தினை பலகாரம் தான் இந்த பாட்டுலாம்.
அடே நான் உழைப்பு.
இல்ல எக்ஸ்ட்ரா போனஸ் ஒரு நொடியில கண்டுபிடிச்சு.
நிறைய பாயிண்ட் போடுறதுக்கு நல்லா மண்ணு கொடு. இதான் ஏமாத்தி பாயிண்ட் போடக்கூடாது.
18 18 19.
பாயிண்ட் குடிச்சா இல்ல.
ரெடியா?
அந்த பாட்டு
மக்களே பாருங்க, இப்படித்தான் பாயிண்ட்.
இல்ல இல்ல, இப்ப நான் தான் சொல்றேன். ஆனா இதுக்கு கூட விளையாடும் போது ஒரு 24 பாயிண்ட் கூட்டம். ஆனா ஒத்துக்கிட்டான். மேட்ச் முடியும், விளையாட்டு முடியும், ஒத்துக்கிட்டான்.
மக்களே மக்களே, எங்கள்ல பாயிண்ட் பாட்டு படிக்கிறதுக்கு ஸ்கிரீன் வச்சுக்க முடியாது. பாயிண்ட்
பாயிண்ட் கூட்டாம கண்டுபிடிக்கிற கேமரா.
கண்ணு அங்கேயே தான்.
ரெடியா? காதலே வாழ்க்கையின் வேதம் என்று ஆனது, கண்களால் சுவாசிக்க கற்று தந்தது, பூமியே சுழல்வதாய் பள்ளி பாடம் சொன்னது, இன்றுதான் என் மனம் ஏற்றுக்கொண்டது. ஓஹோ.
காதலி.
என் தலையணை நீ என நினைத்துக் கொள்வேன். அடி நான் தூங்கினான் அதை தினம் தினம் மார்புடன் அணைத்துக் கொள்வேன். கோடை கால பூங்காற்றாய் எந்த நெஞ்சில்
என்னை என்னை சுற்றியே புதிதாய் ஒரு வட்டம் கண்கள் மயங்கி.
நான் என்ன இதை எடுத்துட்டேன், அது அவசரத்துல தப்பா படிச்சிருவேன்.
இங்க இருங்க நடுவரை, இடையிலலாம் பேசலாம் கூப்பிடக்கூடாது. எது தெரியுது?
நீ எல்லாம் கத்துறதுக்கு அவுட்.
ஏன் ஏன் அதெல்லாம் இங்க கத்தான் சரி. நீங்க திடீர்னு மச்சான கூப்பிடலையோ சும்மா கல் விட்டு அடிச்சு போடுவேன். அதெல்லாம் எல்லாரும் மாத்தி மாத்தி கூப்பிடலாம் சரி, சும்மா கிடங்க.
பாத்துக்கிறீங்க மக்களே. அழுவுற போனஸ் க்ளோஸ் போட.
உன் கூட நானும் சேர ஒத்தை காலில் நின்னேன். சென்னாகர கூட்டத்தோட செய்தி ஒன்று சொன்னேன். கண்ணாலும் காட்சி எப்போது என்னாலும் என் நேசம் தப்பாது.
நான் பாடவா? சிக்கல்ல பாடிடுவேன். நல்ல சிக்கல்ல பாடிடுவேன் அந்த பாட்டு.
நான்
அந்த பாட்டு தான், அந்த பாட்டு தான். வரி தப்பு.
நான்
என்ன உங்க ஃபேவரட் சிங்கர் பாடின பாட்டு நாங்க
வரி தப்பு, அந்த பாட்டு கரெக்ட்.
ஆத்தங்கரையில போகுது.
நான் ஏரிக்கரை மேல நின்னு நீ
மணி 7 8 ஆன
அடங்கி போன
சரியா? அடே அடுத்து நான் பாடுறேன், நான் பாடுறேன், நான் பாடுறேன், நான் பாடுறேன், நான் பாடுறேன். ஏய் டேய், ரெடி ரெடி. கிளிஞ்சல் சிரிப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி.
சலோமியா சுத்தம கருவாடிடா. இவ்வளவு நேரம் இல்ல தெரியாது. அதை பார்த்த உடனே மட்டும் உனக்கு வலிக்காங்க.
நீங்க 2 மார்க் எடுத்து 20 வந்திருக்கீங்க. நாங்க ஒரே மார்க்ல 20 வந்துட்டோம்.
அடே
எப்பா, நாங்க 20 மார்க் ஒரு மார்க் தான் எடுத்தோம்.
ஒரே மார்க்ல 20 வந்துட்டான்.
நீங்க 2 மார்க் எடுத்து 20 வந்திருக்கீங்க.
அவ 18 2 20.
நீங்களும் தான் 2 மார்க் எடுத்து 15 வந்தீங்க.
ஏய், ரெடியா ரெடியா?
ஏய் இவங்க நீ நாங்க ரெண்டு
டேய், முந்தினை பலகாரம் தான். இப்போ வந்துட்டு
போய் உட்காருங்க போங்க.
இப்போ வந்துக்கிட்டு போட்டி முடிவுக்கு வந்துட்டு
மணி எத்தனைனா?
மணி 10, 10:30. நேற்று இல்லை, மொத்தம் 75 பாயிண்ட் வச்சுருந்தோம். இப்போ நம்ம அந்தோணி நலப்பறைகள், அவர் அந்தோணி டீமில் உள்ள டீம் வந்துக்கிட்டு 70 பாயிண்ட்டு. உங்கள் மீனவன் கிங்ஸ்டன் தலைமையில் உள்ள டீம் வந்துக்கிட்டு
80 பாயிண்ட்.
67.
67 பாயிண்ட்டு. இன்னும் உங்கள் மீனவன் வந்துக்கிட்டு 8 பாயிண்ட் எடுக்கணும். அந்தோணி வந்துக்கிட்டு 5 பாயிண்ட் எடுக்கணும். யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். இப்போ ஒரு முந்தினை பலகாரம் பாட்டுப்பா. கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியும்.
பாயிண்டே போட்டாச்சு, பாயிண்டே போட்டாச்சு.
இவங்க வந்து கூட பாடுவாங்க.
<laughs>
தொடங்கவே இல்லை.
இசை நாடகம் தமிழ் நடத்துறீங்க. ரெண்டு பேரும் உட்காருங்க. பிரசவ வலி மணிக்கே நிக்கிறேன் ரெண்டு பேரும்.
கீழே உட்காரு. ஏய், கீழே உட்காருங்கடா டேய்.
படி படி.
ரெடியா?
அவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது.
பயந்துருவன் டீம் பயப்படுது.
ஐயோ, நான் படுக்கல.
தேடி பாக்குறேன் காந்தியத்தான் காணோம். தே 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 தே.
காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
வாசிக்கருவ ராஜலட்சுமி தட்டுகிற நேரம்.
செத்தனாய் மாதிரி கிடக்கும் முதல்ல சிரிச்சிருக்கானே.
ஐயோ ஐயோ, ஒரு தடவை தோத்து பார்த்ததுக்கே ஓராயிரம் பேச்சு பேசுறீங்க.
அதே மாதிரி நாங்களும் ஒரு தடவை தோத்து பார்ப்போம் நாளைக்கு.
ஒன்னே சொல்லுங்க.
ரெடியா?
நாங்கெல்லாம் கரெக்டா இருந்தா நீங்க காணாம போயிருவீங்க.
ரெடியா? வரும் வழியில் பனிமலையில் பருவநிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைப்பழகும். வரும் வழியில் பனிமலையில் பருவநிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைப்பழகும்.
பொழிகிறது.
ஆ,
இதயமறை நனைகிறது.
கண்டுபிடிச்சிட்டாரு உங்கள் மீனவன் கண்டுபிடிச்சிட்டாரு.
உங்களுக்கு எல்லாம் எடப்பாட்டு இந்த மாதிரி பாட்டு படிச்சா
பாடிக்கணும் இப்படி உட்கார்ந்துருப்பி அவ்வளவு பேர்.
ஏதாவது புது பாட்டு படிச்சோன்னு உடனே
உடனே டான்ஸ் குத்தாட்டம்.
அதனால
அது இவன் தெரிஞ்ச விஷயம் பாட்டு படிக்கிறான். நீ நீங்க லீடிங்ல தான் இருக்கிறீங்க.
விஜய் பாட்டு எப்படா லாஸ்டா நீங்க
அது தெரிஞ்ச விஷயம் பாட்டு உங்களுக்கு
விஜய் பாட்டு நீங்க லீடிங்ல இருக்கியா?
இப்ப இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நடுவரே நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்றாங்க அவங்க. சரியா? ஆனா இது வந்து முழுக்க முழுக்க
நடுவர் வந்து ஒன் சைடா இருக்காரு, சரியான one side.
ரெடியா?
ஆமா, நல்ல ஒன் சைடு.
One side உங்களுக்கு.
ரெடியா? அடிக்கடி காணும் ரகசிய கனவு அம்பலமாகும் நாள் வர வேண்டும்.
உங்களுக்கு தான் பாடுறாங்க.
ஓ சிரிக்கவும் ருசிக்கவும் ரசிக்கவும், ஓஹோ அந்த நாள் வந்ததே வந்ததே.
ஓ ஜாரே.
வானவில்லை.
எஞ்சிருங்க எஞ்சிருங்க.
எஞ்சூருங்க.
அடுத்ததான் வர நீங்க போடுற மியூசிக்.
ஏய்.
எஞ்சிருங்க எஞ்சிருங்க எஞ்சிருங்க, இந்தாருங்க இந்தாருங்க
பாட்டை கேட்ட பாடுங்க, பாட்டை கேட்ட பாடுங்க. ரெண்டு டீமுக்கு வாய்ப்பு, பாட்டை கேட்ட பாடுங்க.
எஞ்சிருங்க எஞ்சிருங்க தானே.
ஏ நான் படிக்கேன். இஞ்சாருங்க இஞ்சாருங்க இஜிக்கு
அதானே எஞ்சிருங்க எஞ்சிருங்க இஞ்சாருங்க தானே நான்
ஹோ ஜாரே ஹோ ஜாரே.
எப்படி இஞ்சாருங்க இஞ்சாருங்க அதுக்கு
அது அம்பேர் பாத்துக்கிறது.
பாட்டை பாடுறா.
ஸ்டார்டிங் கரெக்டா, ஸ்டார்டிங் கரெக்டா.
இல்ல எம்ஜிஆருங்க, சிவாஜி சிவாஜி.
இஞ்சாருங்க இஞ்சாருங்க இஜிக்கேத்த சந்தோஷம்.
இச்சி கிட்டது.
இச்சிக்கு ஏத்த சந்தோஷம்.
இச்சி கிட்டது என்ன சொல்ற?
கிச்சு என்ன கிச்சு கேட்டு
கிச்சி கட்டு
ஸ்டார்டிங் கரெக்டா?
இஞ்சாருங்க இஞ்சாருங்க கரெக்ட் தான்டா. பாட்டு பாடணும்டா.
இப்ப இவ்வளவு நேரம் தலைப்பு பாடுனா போதும்னு சொன்னீங்க. இப்ப எங்களுக்கு மட்டும் பாட்டு ஃபுல்லா பாடணும்.
அட இஞ்சாருங்க.
இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன். நீங்க இருங்க இருங்க இருங்க.
என்ன செய்தி சொல்லு.
இருங்க இருங்க இக்கா இக்கா இருங்க. நான் ஒண்ணு கேக்குறேன்.
இல்ல இல்ல இல்ல.
இதுக்கு நீங்க பாயிண்ட் கொடுத்தது ஏன்னு கேட்டா இதுக்கு பதில் சொல்லுங்க. இஞ்சாருங்க இஞ்சாருன்னு சொல்லிட்டாங்க. இதயமே இதயமே மட்டும் தான் சொன்னாங்க. பாயிண்ட் கொடுத்தீங்க. இப்ப பாயிண்ட் கொடுப்பீங்களா மாட்டீங்க? நான் ஒரே கேள்விதான். நான் தப்பு.
இதயமே இதயமேன்னு சொல்றீ. இந்த மாதிரி நிறைய போயிட்டு இஞ்சாருங்கன்னா ஒரு இதுதான்.
என்னடா இது இதயமே இதயமே?
மாமா நீங்க தான் சொல்லணும். நான் உங்களை கேட்கல.
ஏய்.
மாமா கேக்குறேன்.
இதயமே பாயிண்டே கொடுக்கலாம் எங்களுக்கு.
கொடுத்தீங்க. சும்மா நீங்க எதுக்கு கொடுத்தீங்க மாமா. நான் கொடுக்க வேண்டி கேட்பேன். பாயிண்ட் கொடுத்தாங்க என்ன சும்மா இருங்க. நான் என்ன கேக்குறேன்?
இதயமே பாயிண்ட் கொடுக்கலையோ?
அட இஞ்சாருங்கன்னா ஒரு வேர்றா, அதுக்கு அடுத்த வேற நீ சொல்லு.
இதயமேங்கிறது 16 பேர் இருக்கு. இதயமே இதயமேங்கிறது.
பாயிண்ட் எழுதுறீங்க.
யாருங்க ஆக மொத்தம் நீ பாட்டு கண்டுபிடிக்கல. யார் என்ன பாடுறான்னு அப்படி நோண்டி வச்சுக்கிட்டு
ஞாபகம் இருக்கு. நான் மறக்கலாம் மாட்டேன். கேள்வி கேக் சும்மா கத்தக்கூடாது. பாயிண்ட் வச்சு பேசணும், இல்ல பேசக்கூடாது.
நாங்களும் இஞ்சாருங்க படிச்சோம்டா போடா.
ஏய் ரெண்டு, ஏய் இது பாட்டு பாட்டு ரெண்டு இருக்கு, ரெண்டு சமா முடிஞ்சிட்டு. யாருக்கு பாயிண்ட் இல்ல.
நாங்களும் இஞ்சாருங்க இஞ்சாருங்க.
சரியா?
முதல்ல இதை எந்திரிங்க எந்திரிங்க, நான் தான் அந்த பாட்டே திறக்க.
ஆனா எல்லா நேரமும் இவங்க தான் பாடிருக்காங்க.
அதான் அந்த பாட்டு மட்டும் தான் கத்து வச்சிருக்காப்ல.
63 சண்டை விட்டாங்கல்ல.
ஆனா நான் நினைக்கிற ரெண்டு மூணு பாட்டுகள் வரவே மாட்டேங்க. ஏன் மாமா?
என்ன பாட்டு?
நல்லா நிறைய பாட்டு அந்த நமக்கு நான் கேட்கிற பாட்டுகள்னு யோசிப்போம்ல, அந்த பாட்டுகள் வர மாட்டேங்க.
யார் தம்பி கரெக்டா இருந்தா பொரட்டா, இல்லைன்னா மண்டரே சால்னா.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். நான் படுக்கல.
மச்சான் 100 வாங்க.
பசிக்குது. ஏதாவது ஏன் முடிஞ்சுது?
எப்படிடா உனக்கு பசிக்கு இந்த விளையாட்டுல?
நான்லாம் வயிறு எனக்கு
ரெடியா?
அவன் சொல்லுவான், நீங்க தான் வெறியோட திரியிறீங்க, நாங்களாம் அப்படி இல்லம்மா.
எனக்கு வயிறு இருக்குது, பசிக்கும்.
ரெடியா ரெடியா?
உங்களுக்குலாம் வயிறுல கல்லு இருக்கு.
காதல் ஒற்றை கண்ணில், காமம் ஒற்றை கண்ணில், எந்த கண்ணால் என்னை பார்க்கிறாய் கண்ணா கண்ணா. காமம் காதல் ரெண்டும் எந்தன் கையில் இல்லை, கண்கள் மூடி உன்னை காண்கிறேன் கண்ணே கண்ணே. நீ வேறு நான் வேறு, நாம் வேறும் பூவும் மாவோ, நீ என்னை வளைக்காதே நான் கேள்விக்குறியாகி போவேனே.
ரசிக ரசிக
ரசிகா.
எத்தனோட
ரசிகா ரசிகா, அது வருத்தம் தான் சொல்றேன்.
சகல கல்லா வல்லவனே சலவை செய்த
நான் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அதான் பாட்டு.
70.
70வது.
சரி, அன்னைக்கு ஒரு பாட்டு படிச்சேன்ல, அந்த பாட்டு வந்துக்கிட்டு போன தடவை விளையாடும்போது படிச்ச பாட்டு தான். இந்த பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டி. அதை பாட்டு படிக்கவா?
என்னப்பா, அன்னைக்கே 300 பாட்டு படிச்ச. அந்த பாட்டை என்ன பாட்டு படிக்க போறேன்னு எங்களுக்கு என்ன தெரியும்?
ஏய், நீ கஷ்டப்பட்டியா அந்த பாட்டுக்கு? அந்த பாட்டு சொல்றேன்.
கண்டுபிடிக்கலையா?
ஆ? கண்டுபிடிச்சிட்டியே.
நீ தான் கண்டுபிடிச்சிருப்ப.
இல்ல, அந்த கண்டுபிடிச்சான்.
அப்ப அதே மாதிரியே ஒரு கரெக்டா ஒரு பாட்டை யார் எப்படி கண்டுபிடிக்க நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சுத்தி. இப்ப இந்த அப்பள படிச்சா மத்தியா பச்சை கிளி தோணு இந்த பாட்டு எனக்கு ஆனா அவனுக்கு என்ன ஒரு செகண்ட் முன்ன வந்துரும்.
ரெடியா ரெடியா ரெடியா? நினைந்து நினைந்து நெஞ்சம் வலி கொண்டதே, என் நிழலில் இருந்தும் ரத்தம் கசிகின்றதே.
ஏய் நிலவே நீ விண்ணத்தோட மண்ண அதானே?
அந்த பாட்டு தானே படி, கரெக்டா படி.
நீ பாடுங்க மச்சான் இப்ப.
இல்ல இல்ல, படிக்கட்டும்.